அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பஅத். வாகனங்களில் உட்கார்ந்த நிலையில் தொழலாமா என்கிற ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, தொழுகையை பொறுத்தவரையில் குறிப்பாக ஐங்கால தொழுகைகள் நம்மீது ஃபர்த் ஐனாக்கப்பட்ட மிக முக்கியமான கடமையாக காணப்படுகிறது. தொழுகையை ஒரு முஸ்லீம் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் விடக்கூடாது என்று இஸ்லாம் வலியுறுத்துகிறது. தொழுகையை விடுகிற ஒருவரை எப்படி பார்க்க வேண்டும் என்பதிலே இஸ்லாமிய அறிஞர்கள் மத்தியிலே கருத்து வேறுபாடு காணப்படுகிறது. சிலர் அவரை இஸ்லாத்தை விட்டு வெளியேறிய முருத்தத் காஃபிர் என்று குறிப்பிடுகிறார்கள். இன்னும் சிலர் அவனுடைய நிலை மிக ஆபத்தானது, அவன் இஸ்லாத்தை விட்டு வெளியேறாவிட்டாலும் என்கிற கருத்தை முன்வைக்கிறார்கள். எப்படியோ தொழுகையை விடுவது மிகப்பெரிய பாவம், மிகப்பெரிய ஒரு ஆபத்தான விஷயம் என்பதிலே எல்லோரும் ஏகோபித்த நிலையிலே இருக்கிறார்கள். இதிலே மாற்று கருத்து எந்த ஒரு ஆலிமுக்கும் கிடையாது. இந்த தொழுகைகளில் அன்புள்ள சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு தொழுகைக்கும் குறிப்பிட்ட நேரமும் நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. இன்ன ஸலாத் கானத் அலல் முஃமினீன கிதாபம் மௌகூதா. நிச்சயமாக தொழுகை மூமின்களுக்கு நேரம் குறிக்கப்பட்ட ஒரு கடமையாக இருக்கிறது என்று அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறான். எனவே அந்த நேரத்திற்குள் அந்த தொழுகையை நாம் தொழுதுவிட வேண்டும். அதிலும் குறிப்பாக முதல் நேரத்தில் அந்த தொழுகைகளை தொழுவது மிகவும் சிறப்பானதாகும். ஆண்கள் அந்த தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றுவது வலியுறுத்தப்பட்ட ஒன்றாகும். இந்த தொழுகையை ஒரு மனிதர் பிரயாணத்தில் இருக்கும்போது சேர்த்தும் சுருக்கியும் தொழுவதற்கு இஸ்லாம் அனுமதி வழங்கியிருக்கிறது. லுஹரை அஸ்ருடனோ அல்லது மக்ரிபை இஷாவுடனோ சேர்த்து தொழுவதற்கு இஸ்லாம் சலுகை வழங்கியிருக்கிறது. அதே போல 4 ரக்காத் தொழுகைகளை இரண்டு இரண்டாக தொழுவதற்கும் இஸ்லாம் நமக்கு சலுகை தந்திருக்கிறது. ஊரிலே இருக்கிற போது ஒருவர் பூரணமாக இந்த தொழுகைகளை நிறைவேற்ற வேண்டும். அதே நேரத்திலே ஆண்களாக இருந்தால் மஸ்ஜிதிலே ஜமாத்தோடு இந்த தொழுகையை நிறைவேற்றுவது வலியுறுத்தப்பட்டிருக்கிறது.
அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த தொழுகைகளை நிறைவேற்றுவதற்கென்று உள்ள முறைகளை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் தொழுகையை நின்று தொழுவது என்பது தொழுகையினுடைய அடிப்படை அம்சங்களுள் ஒன்றாகும். ருக்குன் என்று இதை சொல்லுவார்கள். நின்று தொழ சக்தி உள்ள ஒருவர் நின்றுதான் இந்த தொழுகையை தொழ வேண்டும். அதற்கு பிறகு அவர் ருக்கு, சுஜூத், அத்தஹியாத், இருப்பு என்று ஒவ்வொன்றையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த முறைப்படி செய்ய வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், புகாரியிலே வரக்கூடிய ஹதீஸ், சல்லி காயிமா, நின்று கொண்டு நீ தொழு என்று சொன்னார்கள். அதற்கு முடியாமல் போனால்தான் ஃபகாயிதா, இருந்து கொண்டு தொழு என்று சொன்னார்கள். எனவே ஒருவர் நின்றுதான் தன்னுடைய தொழுகையை நிறைவேற்ற வேண்டும் என்று இந்த விஷயத்தில் சிலரிடம் ஒரு பொடுபோக்கு நிலை காணப்படுவதை நாம் அவதானிக்கலாம். ருக்கு செய்வது சிலருக்கு சிரமம், சிலருக்கு சுஜூது செய்வது சிரமம் என்பதனால் சேரை, நாற்காலியை, கதிரையை போட்டுக்கொண்டு அதிலே வந்து இருந்து தொடர்ந்து தொழுவதை நம்ம பார்க்கிறோம். ஆனால் வெளியிலே அவர்கள் பேசும்போதெல்லாம் நின்று கொண்டு பேசி கொண்டிருப்பதை நன்றாக அவதானிக்க முடிகிறது. இவ்வாறானவர்கள் அறியாமையினால் இதை செய்கிறார்கள். ஆனால் தொழுகையை பாதிக்கக்கூடிய ஒரு பெரிய தவறு என்பதை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ நின்று தொழுவது என்பதுதான் அசலாகும். இந்த அடிப்படையில் அவர் ஊரில் இருந்தாலும் சரி, பிரயாணத்தில் இருந்தாலும் சரி, நின்றுதான் அவர் தொழ வேண்டும். இப்போ ஊரில் இருக்கும்போது இதிலே பெரிய கேள்விகள், பிரச்சனைகள் நமக்கு வருவதில்லை. ஆனால் பிரயாணத்தில் இருக்கும்போது ஒருவர் சில நேரங்களில் வழியிலே சொந்த காரிலே போவார். போகிற வழியில் அவருக்கு தொழுகையுடைய நேரம் வரும், அந்த வக்து முடிந்துவிடும் என்கிற பயமும் இருக்கும். இந்த நேரத்தில் என்ன செய்வது என்று தெரியாமல் சில நேரம் தடுமாறுவார்கள். சிலர் ட்ரெயினிலே, ஃப்ளைட்டிலே போகும்போது, பஸ்ஸிலே போகும்போது இந்த பிரச்சனை வரும், என்ன செய்வது என்கிற ஒரு தடுமாற்றத்திற்கு உள்ளாகுவார்கள். உண்மையிலே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த சந்தர்ப்பங்களில் நாம் நிலத்தில் நின்று தொழுவதற்கு நமக்கு முடியுமாக இருந்தால், இந்த முடியுமாக என்பது வாய்ப்புகள் இருக்கிற அந்த சந்தர்ப்பமாகும். இப்போ நமக்கு நிலத்தில் நின்று தொழுவதற்கு முடியுமாக இருந்தால், ஏனென்றால் நிலமெல்லாம் நமக்கு சுத்தமாக ஆக்கி தரப்பட்டுள்ளது. எந்த இடத்திலும் தடை செய்யப்பட்ட இடங்கள் தவிர மற்ற பொதுவான இடங்களிலே நின்று தொழுவது நமக்கு அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. எனவே நின்று தொழ முடியுமாக இருந்தால் நிலத்தில் நின்றுதான் தொழ வேண்டும். சொந்த காரிலே போகிறோம், கார் ஒரு இடத்திலே நிறுத்தி அந்த இடத்திலே நம்மிடம் இருக்கிற பாய்களையோ அல்லது விரிப்புகளையோ பயன்படுத்தி தொழ முடியும் என்றால் நாம் நிலத்தில் இறங்கி ஃபர்லை தொழுவதுதான் அடிப்படையான அம்சமாகும்.
அதே போல் ட்ரெயின் நாம் அடுத்த ஸ்டேஷனுக்கு போய்விடலாம் வக்து முடிவதற்குள் என்றிருந்தால், அல்லது ஃப்ளைட் வக்து முடிவதற்குள் நம்முடைய டெஸ்டினேஷனை அடைந்து விடலாம் என்றிருந்தால் வெயிட் பண்ணி நிலத்தில் நின்றுதான் அந்த தொழுகையை நிறைவேற்ற வேண்டும் என்பதை உலமாக்கள் மிக தெளிவாக குறிப்பிடுகிறார்கள். ஆனால் உண்மையிலேயே நம்முடைய வக்து முடிய போகிறது. ஒருவர் இஷாவுக்கு பிறகு பயணத்தை ஆரம்பிக்கிறார், ஃபஜ்ருடைய நேரம் முடிய போகிறது, இந்த நேரத்தில் விமானத்தில் இருக்கிறார் அல்லது ட்ரெயினில் இருக்கிறார் அல்லது பஸ்ஸில் இருக்கிறார் அல்லது காரில் இருக்கிறார். ஆனால் நிறுத்தக்கூடிய சூழ்நிலைகளோ இறங்கி தொழக்கூடிய வாய்ப்புகளோ இல்லாத போது இது ஒரு நிர்பந்தமான சூழலாக கருதப்பட்டு அவர் அந்த வாகனத்தில் தொழுது கொள்ளலாம். அந்த வாகனமும் நின்று தொழக்கூடிய வசதியுடையதாக இருந்தால் அதற்குள் நின்று கிபிலாவை முன்னோக்கி தொழ வேண்டும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நிற்க முடியாத நிலை இருந்தால், இப்போ சில நேரங்களில் ட்ரெயினில் அப்படி வாய்ப்பு கிடைக்காது, பஸ்ஸில் கிடைக்காது, இவ்வாறான நேரங்களில் அதிலே இருந்து தொழுவதிலே குற்றமில்லை. ஏனென்றால் அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே சொல்லும்போது மா ஜஅல அலைக்கும் ஃபித்தீனி மின் ஹரஜ், மார்க்கத்தில் அல்லாஹ் இந்த சங்கடத்தை உண்டு பண்ணவில்லை, ஒரு ஆத்மாவை அதன் சக்திக்கு மீறி அல்லாஹ் கஷ்டப்படுத்துவதில்லை. வத்தகுல்லாஹ மஸ்ததாத்தும், உங்களுடைய சக்திக்குட்பட்டவரை அல்லாஹுவை தக்வா செய்து கொள்ளுங்கள் என்று சொல்கிறார். எனவே இந்த சூழ்நிலைகளில் மட்டும் ஃபர்லான தொழுகைகளை வாகனத்தின் உள்ளே இருந்த நிலையில் அல்லது நிற்க முடியுமாக இருந்தால் நின்று கொண்டு தொழலாம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் சுன்னத்தான தொழுகையை பொறுத்தவரையில் வாகனத்திலும் இருந்து தொழலாம். நம்முடைய வீடாக இருந்தாலும் சரி, மஸ்ஜிதாக இருந்தாலும் சரி, அங்கும் இருந்து சுன்னத்தான தொழுகையை நிறைவேற்றுவதற்கு அனுமதி இருக்கிறது. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒருவர் ஒரு சுன்னத்தான தொழுகையை உட்கார்ந்து தொழுதால், அவர் இருந்து உட்கார்ந்து தொழுதால் அதனுடைய ஹாஃப் நன்மை அவருக்கு கிடைக்கும். ஒரு தொழுகையில் கிடைக்கிற பாதி நன்மை அவருக்கு கிடைக்கும் என்று அனுமதி வழங்கியிருக்கிறார்கள். எனவே நின்று தொழுவதுதான் சுன்னத்தான தொழுகையை பொறுத்தவரையில் சிறந்தது என்றிருந்தாலும், ஒருவர் உட்கார்ந்து தொழ விரும்பினால் அது வாகனத்திலும் உட்காரலாம், மஸ்ஜிதிலும் உட்காரலாம், வீட்டிலும் உட்கார்ந்து சுன்னத்தான தொழுகையை நிறைவேற்ற அனுமதி இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். வல்லாஹு தஆலா அலம். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.